கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபினும் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பல விஷயங்களை ஒரே பதிவில் பார்க்க போகிறோம். நாளைய தினம் வசந்த நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள். மலர்கள் என்ன, அந்த மலர்களால் பூஜை செய்யும்போது நமக்கு ஏற்படுகின்ற பயன்கள் என்ன. அடுத்து நாளைய தினம் பார்த்திங்கன்னா, அதாவது வளர்பிறையில் வருகின்ற துதியை திதி. இந்த திதியில் அஸ்வினி தேவதைகளை நாம் தொடர்ந்து ஒரு வருட காலம் பூஜை செய்ய வேண்டும். அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பாலச்சந்திர தரிசனம் நாளைய தினம், அதையும் பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திர தீபத்தையும் பார்க்க போகிறோம். மைத்ரேய முகூர்த்தத்தையும் பார்க்க போகிறோம். ஆக ஐந்து விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வசந்த நவராத்திரியினுடைய முதல் நாள் நாம் வந்து மல்லிகை மலர்களாலும் மறிக்கொழுந்தாலும் அம்பாளை வந்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நாளைய தினம் வந்து வசந்த நவராத்திரியின் இரண்டாவது நாள் அம்பாளுக்கு மிகவும் பிடித்த சிகப்பு, அதாவது ரோஜாக்களால் மற்றும் கனகாம்பரத்தினால் நாம் பூஜை செய்ய போகிறோம். பொதுவாக விரிவாக, அதாவது அதிகமான மலர்களால் அம்பாளை பூஜை செய்தால் அது வந்து ஐஸ்வர்ய பிரதம் அப்படின்னு நம்முடைய புராண கிரந்தங்கள் சொல்லுது. கனகாம்பரத்தினால் பூஜை செய்யும்போது தங்க நகைகள் சேரும் என்று சொல்லப்படுகின்றது. போன வருடமே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அடுத்து இந்த சிகப்பு ரோஜாக்களால் நாம் பூஜை செய்யும்போது நமக்கு தன பிராப்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து நாளைய தினம் பார்த்திங்கன்னா அமாவாசை கழித்து வருகின்ற இரண்டாவது திதி. நாளைய தினம் ஆரம்பம் செய்து ஒரு வருட காலம் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறையில் வருகின்ற துதியை திதி இருக்கின்ற அன்று அஸ்வினி தேவதைகளை வந்து நாம் பூஜை செய்யணும். இந்த அஸ்வினி தேவதைகள் வந்து ஆரோக்கியகாரகர்கள், குறிப்பாக கண்களுக்கு பிரதானமான தெய்வங்களாகவும் கருதப்படுகின்றது. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறையில் வந்து இந்த நாளில், அதாவது இரண்டாவது நாள், அதுதான் துதியை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் அஸ்வினி தேவதைகளை பூஜை செய்து வெள்ளியால் செய்யப்பட்ட கண்மலர் மற்றும் தங்கத்தினால் செய்யப்பட்ட கண்மலர்களை ஒரு வருட காலம் தானம் செய்தால் நேத்திர சம்பந்தப்பட்ட வியாதிகள் மற்றும் உடலில் இருக்கின்ற அனைத்து வியாதிகளும் குணமாகும் என்று சொல்லப்படுகின்றது.
அடுத்து பார்த்திங்கன்னா நாளைய தினம், அதாவது அமாவாசை கழித்து வருகின்ற இரண்டாவது நாள், இதைத்தான் நாம் வந்து மாதா மாதம் பாலச்சந்திர தரிசனமாக கருதப்படுகின்றது. இந்த பாலச்சந்திர தரிசனம் அன்று நாம் வந்து எந்த ஆடையை உடுத்தி கொண்டு உள்ளோமோ அதிலிருந்து ஒரு நூலை எடுத்து சந்திரனை பார்த்த மாதிரி விட்டுட்டு அந்த பாலச்சந்திரருக்கு வந்து கற்பூர ஹாரதியை காண்பித்து நாம் வணங்கி வரும்போது மனசு என்பது நமக்கு ஒரு நிலைப்படும். நாம் வந்து நம்முடைய விஷயங்களை எதை எப்படி செய்தால் சரி, இது வந்து இப்படி செய்தாதான் சரி, இப்படி செய்தால் அது சரியாக வராது, இப்படியெல்லாம் நாம் வந்து யோசனை செய்து ஒரு வேலையை வந்து துவங்குகின்ற அந்த ஒரு யுத்தி அப்படின்றது நம் மனசுக்குள் ஏற்படும். அதனால் மாதா மாதம் சந்திர பகவானை வந்து வழிபாடு செய்வது என்பது ரொம்ப சிறந்தது. பால் நைவேத்தியம் வைப்பது, சந்திர பகவானுக்கு அர்க்கியத்தை தருவது ரொம்பவே சிறந்தது. இது வந்து பாலச்சந்திர தரிசனம். இன்னும் நிறைய கூட நாம் இந்த பாலச்சந்திர தரிசனத்தில் வந்து செய்யலாம். ஒன்னே கால் கிலோ பச்சரிசி எடுத்துக்கொண்டு ஒரு சந்திர பிம்பம் வெள்ளியால் செய்து அதில் வச்சுட்டு வெற்றிலை பாக்கு பழம் வச்சு ஒரு ஐயருக்கு தானமாக தரணும். இதன் மூலமாக மனம் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஜாதகத்தில் சந்திர பகவான் உங்களுக்கு பிரதிகூலமாக இருந்தால் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், இது எல்லாமே நீங்கும் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து நாளைய தினம் பரணி நட்சத்திரம். ஒவ்வொரு மாதமும் மாதத்தில் அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அதில் பரணியும் ஒன்று. இப்படி ஒரு மாதத்தில் ஒரு முறை இந்த நட்சத்திரம் வரும். இந்த நட்சத்திரம் வரும்போது நாம் சிவாலயம் சென்று, அதாவது ஈஸ்வரன் கோவிலுக்கு சென்று அங்கு வந்து நாம் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். தீபத்தை வந்து தெற்கு முகமாக நாம் ஏற்றணும். அங்கே ஏதோ ஒரு இடத்துல கோவிலில் ஏற்றலாம். இதன் மூலமாக நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வண்டியில் போயிட்டே இருப்பாங்க, ஆக்சிடெண்ட் நடைபெறும். அது இல்லாமல் அவர்களுடைய ஆயுள் வந்து நிறைய இருக்கும், அதற்கு முன்னாடியே இறந்து போவாங்க. இந்த மாதிரியான மிருத்தி தோஷங்கள் வந்து மாதா மாதம் பரணி நட்சத்திரம் வரும்போது தெற்கு திசை நோக்கி தீபத்தை ஏற்றுவது, இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் எல்லாம் நடக்காமல், அது மட்டும் இல்லாமல் கண்டங்கள் ஏதாவது இருந்தால் அவையும் நிவர்த்தியாகும். யம பிரீத்தியாக இந்த பரணி தீபத்தை ஏற்றி பரணி நட்சத்திரம் அன்று தீபம் ஏற்ற வேண்டும். யமாஷ்டகத்தை யார் ஒருவர் படிக்கின்றார்களோ அவர்களுக்கு வந்து எந்த விதமான தொந்தரவும் வராது என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து நாளைய தினம் மைத்ரேய முகூர்த்தம். இந்த மாதத்தில் ஏப்ரல் மாதத்தில் முதல் மைத்ரேய முகூர்த்தம் நாளைய தினம் பத்தாம் தேதி புதன்கிழமை என்று நமக்கு வருகின்றது. பொதுவாக மைத்ரேய முகூர்த்தம் மாதத்தில் இரண்டு முறை அல்லது மூன்று முறை வரும். அது வந்து நமக்கு அனுஷ நட்சத்திரம் மற்றும் அஸ்வினி நட்சத்திரம் வந்து இருக்கும்போது இந்த அதாவது மைத்ரேய முகூர்த்தம் நமக்கு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் மேஷ லக்னம் சேரும்போது ஒரு மைத்ரேய முகூர்த்தமும், அனுஷ நட்சத்திரம் விருச்சிக லக்னம் சேரும்போது மற்றொரு மைத்ரேய முகூர்த்தம் நமக்கு ஏற்படும். நாளைய தினம் ஏழு மணி பதினாறு நிமிடத்தில் நமக்கு அதாவது அஸ்வினி நட்சத்திரம் முடிந்து விடுகின்றது. பரணி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதனால் இந்த பரணி நட்சத்திரம் அன்று யமபிரீத்தி தீபமாக நாளைய தினம் மாலை நேரத்தில் ஏற்ற வேண்டும். இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சு மாதா மாதம் கூட இந்த மாதிரி செய்யலாம். அடுத்து வந்து நாளைய தினம் மைத்ரேய முகூர்த்தம் எந்த நேரம் அப்படின்னு பார்த்தா காலையில் ஆறு மணி பதினான்கு நிமிடத்தில் இருந்து ஏழு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் நேரடியாக பணத்தை தரலாம். அப்படி இல்லை, பணம் இல்லை அப்படின்னா கவரில் கொஞ்சமாக பணம் எடுத்து வச்சு அதில் வந்து பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு வசந்த நவராத்திரி அப்படின்றதுனால லலிதா தேவியையும் அஸ்வினி தேவதைகளையும் சந்திர பகவானையும் அடுத்து வந்து இந்த தெய்வங்கள் எல்லாரையும் வேண்டி உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், கிராம தெய்வம், வீட்டு தெய்வம், உங்களுடைய முன்னோர்கள் எல்லாரையும் ஒரு முறை மனதில் நிறுத்தி தியானம் செய்து ஏதோ ஒரு காரணத்தினால கடனை செஞ்சுட்டேன், இந்த கடன் சீக்கிரமாக அடையணும் அப்படின்னு எத்தனை தேவதைகள் பாருங்கள். வசந்த நவராத்திரி லலிதா தேவி, அஸ்வினி, பாலச்சந்திரர், அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் கிராம தெய்வம், குல தெய்வம், அடுத்து வீட்டு தெய்வம், இஷ்ட தெய்வம், அடுத்து வந்து உங்களுடைய முன்னோர்கள், இத்தனை எட்டு ஒன்பது பேரை வணங்கி நீங்கள் நாளைய தினம் எடுத்து வைக்கின்ற அந்த பணமாகப்பட்டது யாருக்கு எடுத்து வைக்கிறீங்களோ சீக்கிரமாக அவர்களுடைய கடனை நீங்கள் தீர்ப்பீங்க. அதில் சந்தேகம் கிடையாது. இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த பதிவில் இருக்குது.
நாளைய தினம் உங்களால் எது செய்ய முடியுமோ அதை வந்து செய்யுங்க. அதாவது அம்பாளுக்கு அர்ச்சனை வந்து மாலை நேரத்தில் தான் வந்து செய்யணும். அஸ்வினி தேவதைகளுக்கும் காலை நேரத்தில் செய்யணும். பாலச்சந்திர தரிசனம் வந்து மாலை நேரத்தில் செய்யணும். பரணி தீபமும் மாலை நேரத்தில் செய்யணும். மைத்ரேய முகூர்த்தம் சொல்லப்பட்ட அந்த நேரத்தில் செய்யும்போது அனைத்து விதமான சௌக்கியங்களும் ஏற்படும். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.